சாராயம் விற்பனையினால் தான் இன்றைக்கு கோயம்புத்தூரில் எங்களுடைய சகோதரிக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பான அரசாங்கம் கண்டிப்பா ஒரு அரசாணை ஏற்படுத்தி கொடுக்கணும் என்று பாஜக மகளிர் அணி மாநில செயற்குழு உறுப்பினர் டாக்டர் திவ்யா சேஷாத்ரி தெரிவித்துள்ளார். நாட்களுக்கு முன் கோவையில் நடைபெற்ற பாலியல் பலாத்காரம் குறித்து முதலமைச்சரின் நீதி கேட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட பாஜக மகளிர் அணி தலைவி மகாலட்சுமி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசை எதிர்த்து முழக்கமிட்டனர். தொடர்ந்து பாஜகவின் மாநில செயற்குழு உறுப்பினரும் ஊடக பிரிவின் பொறுப்பாளருமான டாக்டர் திவ்யா சேஷாத்ரி பேட்டி ஒன்று அளித்துள்ளார். அதில் கோவையில் மிகப்பெரிய கொடூரம் அரங்கேறியுள்ளது. எங்களுடைய சகோதரி ஒருத்தருக்கு நடந்திருக்கும் இந்த மோசமான நிலைமையை கண்டிச்சு அரசாங்கத்திடம் நம்மளுடைய திமுக தலைவர்கிட்ட சிஎம் கிட்ட நீதி கேட்டு இந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். இது மாதிரி விஷயங்கள் இது முதல் முறை கிடையாது என்றும் இதே மாதிரி சீண்டல்களும் அதன் பின்னர் பாலியல் வன்கொடுமைகளும் பெண்கள் மேல் நிகழ்த்தப்பட்டுதான் இருக்கு. கண்டிப்பா இதுக்கு எதிராக எங்களுக்கு பாதுகாப்பா எங்களுக்கு அரசாங்கம் கண்டிப்பா ஒரு அரசாணை ஏற்படுத்தி கொடுக்கணும். இனிமேலாவது பெண்கள் தனியா வெளியே போனா பயப்படாம இருக்கணும். சமையல் அறையிலிருந்து வெளியே வந்த பாரதி சொன்ன புதுமை பெண்கள் மீண்டும் சமையல் அறைக்குள்ளே முடங்கும் நிலையை அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கு. இதற்கு முதன்மையான காரணம் என்னவென்றால் மதுபானம். கண்டிப்பாக அந்த சாராயம் விற்பனையினால் தான் இன்றைக்கு எங்களுடைய சகோதரிக்கு அந்த நிலைமை ஏற்பட்டு இருக்கு. கோயம்புத்தூர் நகரத்தில் இந்த கொடுமை அரங்கேறி இருக்கு. அந்த பெண் ஒரு சட்டக்கல்லூரி மாணவி. ஒரு விமான நிலையத்திற்கு பின்புறமாக காரணம் தன்னுடைய நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்த பெண்ணை ஒரு 10:40 மணி அளவிற்கு 3 நபர்கள் வந்து அடையாளம் தெரியாதவர்கள் கண்ணாடியை உடைத்து அந்த பெண்ணுடைய நண்பரை வெளியே இழுத்து அரிவாளால் வெட்டி அந்த பெண்ணை 1 கிலோமீட்டர் இழுத்துட்டு போய் மிருகத்தை விட கேவலமாக 5 மணி நேரம் பாலியல் வன்கொடுமைக்கு ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். அந்த பெண் அந்த பெண்ணுடைய நண்பர் இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கம் சொல்கிறது அங்கு வந்து காலில் சுட்டு பிடித்திருக்கிறோம், அந்த கொடூரத்தில் ஈடுபட்ட தீயவர்களை பிடித்திருக்கிறோம் என சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தீயவர்களை சுட்டு பிடித்திருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் எங்களுக்கு நீதி வேண்டும் என கூறினார். இந்த நிகழ்வில் மாவட்ட மகளிர் அணி பொதுச் செயலாளர் செல்வகனி, மாநில விவசாய அணி துணைத் தலைவர் கோவி சந்துரு, மாவட்ட விவசாய அணி செயலாளர் விஜயபாஸ்கர் உள்ளிட்ட பாஜக மகளிர் அணி உறுப்பினர் மற்றும் தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
சிட்டின்னு பேர் எடுத்த கோயம்புத்தூர் நகரத்துல இந்த கொடுமை அரங்கேறி இருக்கு. அந்த பெண் சட்டக்கல்லூரி மாணவி.
ஒரு விமான நிலையத்துக்கு பின்புறமாக கார்ல தன்னுடைய நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்த பெண்ணை ஒரு 10:40 ஒரு PM, 10:40 PM அளவுக்கு ஒரு 3 நபர்கள் வந்து அடையாளம் தெரியாத நபர்கள் அவங்களுடைய காருடைய கண்ணாடியை உடைச்சு அந்த பெண்ணுடைய நண்பரை வெளியே இழுத்து அரிவாளால வெட்டி அந்த பெண்ணை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் இழுத்து எடுத்துட்டு போய் மிருகத்தை விட கேவலமா 5 மணி நேரம் பாலியல் வன்கொடுமைக்கு ஈடுபடுத்தி இருக்காங்க. அந்த பெண்ணும் அந்த பெண்ணுடைய நண்பரும் இப்ப வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அரசாங்கம் சொல்லுது நாங்க வந்து கால்ல சுட்டு புடிச்சிருக்கோம், 3 அந்த கொடூரத்துல ஈடுபட்ட தீயவர்களை பிடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது எங்களுக்கு பத்தாது, எங்களுக்கு நீதி வேணும். கண்டிப்பா இதுக்கான பாதுகாப்பு அரசாங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்ன்றதுதான் எங்களுடைய முதல் கடமையா இருக்கு. நாங்க அதை தான் அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.